வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சிற்றுண்டி காணொளி தான். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தானிய வகையிலேயே ஒரு உடலுக்கு ஆரோக்கியத்தையும் ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழ்கிறேன்டா ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். அதில் ஒரு சிறந்த ஒரு தானிய வகை தான் பயறு. இந்த பயரை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு சுசியம் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. உண்மையிலுமே நாங்கள் இடம்பெயர்ந்து போகிற நேரம் கூடுதலாக முகாமில் சாப்பிட்றோன்னா இந்த சுசியம் தான். விடிய சாப்பாடு கூடுதலாக சுசியம் தான் சுட்டு தெரிவினோம். அப்படி ஒரு அனுபவம் எங்களுக்கு இருக்குது. நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ்றா இப்படியான இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். அப்போ வாங்க இப்படியே காணொலிக்குள்ளே போவோம் நாங்கள்.
நாங்கள் சுசியம் சுடுறதுக்கு அரை கிலோ பயறு எடுத்து வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் ஊற விடுவோம். பார்த்தீங்களா, மேலே அந்த பயத்தின் அந்த கட்டிகள் மற்றது அந்த சூத்த பயிர்கள் எல்லாம் இருக்குது. அதற்கு தெளித்து ஊற்றி போட்டு இன்னொருக்கா தண்ணியை விட்டு நாங்கள் அப்படியே ஊற விடுவோம். ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட பயிர் நல்லா ஊறிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, நல்ல வடிவாக ஊறி இருக்கு. இதை நாங்கள் அரிச்சு தான் எடுக்க போகிறோம். ஏன்னா கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் இருக்கும். நாங்கள் இதை முதல்ல அரிச்செடுப்போம். நாங்கள் இனி இந்த அரிக்கன் சட்டியில் அரித்து போடுவோம். நிறைய இருக்கு அரிக்கன் சட்டி புல்ல.
ம்
இப்படியே இவ்வளோ பயிரையும் அரிச்சு போடுவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பயிரையும் அரிச்சு எடுத்துட்டோம். இனி இதை அவிக்கத்தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் பானையை வைப்போம். நல்ல அளவான குட்டி பானை.
ம்
நாங்கள் பயிருக்கு அளவான தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டோம். இனி பயிரை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பயிருக்கு அளவான உப்பு தான் போட போகிறோம். கல் உப்பு தான் நாங்கள் போடுறோம். வேணும்னா தூளுப்பும் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் உப்பு போட்டு நாங்கள் தானே ஒருக்கா துலாவி விடுவோம். இப்படி இப்படி அவியட்டு நாங்கள் மூடி விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்போம் என்ன யானை வாழைக்குள்ள இன்றைக்கு விழுந்து போச்சு.
முறிஞ்சு போச்சுண்ணே.
நான் நினைக்கிறேன் காற்று அடிச்சிருக்கு போல இருக்கு, முறிஞ்சிட்டுது. ஆனால் நல்லா முத்தி இருக்கேனே, இங்கே வெடிச்சிருக்கு,
முத்திட்டுது. அப்போ இன்றைய வெட்ட போகிறோம்.
பழுத்துருக்கு. இங்கே குருவி சாப்பிட்ருக்கு. இஞ்சாலு இங்கே வேறுங்க குருவி கூடன்னு இருக்குது. குருவி இது நினைக்கிறேன் இதுக்குள்ள குஞ்சு பொரிச்சிருக்கீங்கன்னா மாக்கள் எல்லாம் பெருசாகினோன்னு கூட்டி கொண்டு போயிட்டு போகல கேனே பறந்துட்டு மாக்கள்.
குருவிக்கு விளங்கிட்டு வாங்கள் வாழைக்குள்ளைய வெட்ட போகிறோம்.
நாங்கள் வெட்ட போகிறோம் உண்டு.
அது வெட்டுவோம் என்ன.
வெட்டுவோம். உண்மையிலேயும் வாழைக்குள்ளே வெட்டேக்க நாங்கள் எல்லா வாழையிலையும் வெட்டி விட்டுட்டு தான் வெட்டணும் மேனே. தம்பி எத்தனை கிலோ வரும்? கிட்டத்தட்ட 15 கிலோ தாண்டு மேனே.
கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ 25 கிலோ குறையாது.
பெரிய வாழைக்குள்ளானே கொஞ்ச நாளைக்கு வெட்ட தான் அப்போ.
அடுத்த இடம் வாழையை வெட்டி விட்டோம்.
இப்போ வெட்டியாச்சு வீட்டை கொண்டு போவோம் மேனே.
வலிக்கணும்.
இப்போ பார்த்துக்கண்டா வாழைக்குள்ளே வெட்டி கொண்டு வந்து வச்சுட்டோம். இனி நாங்கள் ஃபயர் வச்சு நாங்கள் போய் பார்ப்போம் அவிஞ்சிட்டோண்டு. இப்போ நாங்கள் ஒரு கத்திர வந்து பார்ப்போம் அவிஞ்சிருக்கோண்டேனே. அவிஞ்சது காணாது, இன்னும் அவியணும். அப்போ இப்படியே மூடி விடுவோம், அவியட்டும் என்ன.
ம்
இப்போ நாங்கள் ஒரு கத்திர வந்து பார்ப்போம். நான் மூடிய மற்ற பக்கம் கவிட்டு மூடினா ஏன்டா தம்பி, மற்ற பக்கம் மூட கொஞ்சம் ஆவி வெளியில் போகுது. அப்போ இந்த பக்கம் மூடினா நல்லா குயிக்காக அவிஞ்சிருமெண்டு.
ம்
எங்களுக்கு அவிஞ்சிட்டேன் நல்லா கரையுது.
ம்
அப்போ நாங்கள் இறக்குவோம் என்ன.
ஓ
நாங்கள் இனி வடிப்போம் இதை. இப்போ நாங்கள் இதோட தேங்காய்ப்பு தான் சேர்க்க போகிறோம். இது அளவான தேங்காய்ப்பு. நீங்கள் வேணும்னா கூடவும் போடலாம், தேங்காய்ப்பு குறையவும் போடலாம். நாங்கள் எங்களுக்கு அளவாய் போட்டிருக்கிறோம். அதோட சீனி சேர்த்து கொள்ள போகிறோம். சீனியையும் நீங்கள் உங்களுக்கு கணக்காய் போட்டுக்கொள்ளலாம். இப்படியே நல்ல வடிவாக கிண்டுவோம்.
இப்படி இருக்கு என்ன தம்பி? உண்மையாக பயறு ஒரு சத்தான சாப்பாடு என்ன, நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு தானிய வகை.
உடலுக்கு ஆரோக்கியம், நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறா இப்படியான உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடணும்.
உண்மையாக காலமேலே ஒரு கொஞ்சம் ஊற போட்டு அதை முளை வர அவிச்சு சாப்பிடணும். அதில் இன்னும் சத்து இருக்குது. இனி நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சு எடுப்போம். இப்படியே நல்லா பயறு நல்ல வடிவாக அப்படியே குழப்பட்டு வரணும். நல்ல வடிவாக. இது பார்த்தீங்களா, இப்படி தான் நாங்கள் இடிச்சு எடுக்கணும். ஆயிரம் நல்ல மா போல் பசை போல் இடிச்சு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சில பயறு அந்த நல்லா இடிபட்டு முடிபடாமல் அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே நாங்கள் எல்லா பயிரையும் இடிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பயிரையும் நாங்கள் நல்ல வடிவாக இப்படி இடிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் துவைப்பன் மாவு குழைச்சி எடுப்போம். என்ன தம்பி? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு கோதுமை மாவும் வறுத்த அரிசி மாவும் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கிறோம். அளவான உப்பு விடுவோம். அதோடு நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நாங்கள் மஞ்சள் தூள் எல்லா மாவோடையும் சேரும்படி நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படி இனி நாங்கள் பச்சை தண்ணி தான் விட போகிறோம். எங்களுக்கு துவைப்பன்மா ரெடி. நாங்கள் இனி நாங்கள் உருண்டையை பிடிச்சி எடுப்போம். இப்படியே நாங்கள் இடித்து வச்ச பயரை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா எங்களை கொதிச்சுட்டு நாங்கள் இந்த பயத்து உருண்டையை துவைப்பன் மாவுக்கு நல்லபடியாக துவைப்போம். இப்படியே நாங்கள் மற்ற பக்கத்தை திருப்பி விடுவோம்.
நல்லா எங்களுக்கு பொரிஞ்சிட்டேனே. நாங்கள் இனி இப்படியே இறக்குவோம். நல்லா எண்ணெயை வடிச்சு இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுட்டெடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுசியம் செய்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். நாங்கள் நீ இதை பிளேண்டியோட நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. சாப்பிடுவோம் என்ன.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க தம்பி.
மாலை நேரத்தில் உண்மையிலேயும் நல்லா தான் இருக்கு. இது பிளேண்டிக்கு சீனி போட தேவையில்லை.
சீனி போட்டு தானே சுட்டு நாங்கள் சுசியம்.
பயர் நல்லா அவிஞ்சிருக்கு. இனிப்பு உப்பு எல்லாம் அளவாக இருக்குது. உண்மையிலேயும் தரமாக தான் இருக்குது. உண்மையிலேயும் இந்த தானிய வகையில் வந்து எனக்கு இந்த பயர் தான் உண்மையிலேயும் விருப்பம் கூட. இப்படியான சாப்பாடுனா நான் விரும்பி சாப்பிடுவேன். இதை விட அந்த தேங்காய்ப்பும் சீனியும் போட்டு இடித்து சாப்பிட முடியலை, அதுவும் நல்ல வடிவாக சாப்பிடுவேன் நான் விருப்பம்.
ஏன் கவுப்பிக்கும் இப்படி செய்யலாம், கொண்ட கடலைக்கும் இப்படி செய்யலாம்.
அதில் கூடுதலாக உரைப்பு தான் போடுவேணும்.
ஆனால் இப்படி செய்து சாப்பிடலாம். ஆனால் பயர் ஒரு தனியாக ஒரு சுவை என்ன.
பிளேண்டிக்கும் இதுக்கும் சொல்லி வேலை இல்லை. உண்மையிலே ஒரு குறுகிய நேரத்தில் செய்யலாம். அந்த பயர் ஊற விடுறதான் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ.
மற்றபடி சுட்டு எடுத்துடலாம். என்ன குறுகிய நேரத்தில் ஒரு 15 நிமிஷம் காணும்.
ம்.
இயற்கையான ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு, இயற்கையான ஒரு இடம் உண்டு. நல்லா இருக்கு.
பறவைகள் எல்லாம் தங்கள் இடத்துக்கு போயினா
கிளைமேட்டும் நல்லா இருக்குண்ணே. சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடலாம். இதை சாப்பிடுவினோம்.
முகாமுக்கு உதவி சாப்பிட்டு தானே வாழ்ந்த நாங்கள்.
ஒரு 2 சாப்பிட்டா காணும்.
ம்.
இப்படியான இயற்கையான உணவுகளை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
ஆமாம், சந்திப்போம்.
பாய்.
பாய் பாய்.